Tube Tamil வணக்கம். அமெரிக்க அரசு உக்ரைனிய அதிபருடன் செய்து கொண்ட உக்ரைனுடைய அதி உச்சக்கட்ட உலகத்தில் கிடைக்காத வளங்களை அமெரிக்கா ரஷ்யாவை முந்தி சென்று, அமெரிக்கா சீனாவை முந்தி சென்று, அமெரிக்கா ஐரோப்பாவை முந்தி சென்று அதை பெற்றுவிட்ட காட்சியானது உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தினுடைய அடிப்படை விதிகளுக்கு முரணானது என்பதை ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபரும் இந்நாள் பாதுகாப்பு சபை உப அதிபருமாகிய டிமிட்ரி மெட்வெடேவ் கூறியிருக்கின்றார். உக்ரைனுக்கு உதவி செய்ய முற்பட்டு உக்ரைனுடைய கனிம வளங்களுடன் மட்டும் அல்ல, உக்ரைனுடைய மிக மோசமான நாஜிகளாகிய ரெஜீமையும் அமெரிக்க அரசு பொறுப்பேற்றிருக்கின்றது என்று அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். கனிம வளங்களை விட ஆபத்தான ஒரு குழுவினரை பொறுப்பேற்றிருக்கின்றீர்கள், இதனால் மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்க போகின்றீர்கள் என்று கூறியிருக்கின்றார். உக்ரைன் என்பது நாடல்ல, அந்த நாடு முற்றாக அழிவடைய போகின்ற ஒரு நாடு. அழிவடைய போகின்ற நாட்டினுடைய கனிம வளங்களை எங்கிருந்து எடுக்க போகின்றீர்கள் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இது ரஷ்யாவில் இருந்து வந்திருக்கும் முதலாவது எதிர்ப்பு குரலாக இருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் உக்ரைனுடைய மிக பிரபலமான தங்கச் சுரங்கத்தை சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் ரஷ்ய படைகள் நெருங்கிவிட்டன. ரஷ்ய படைகள் உக்ரைனை கைப்பற்ற முயற்சி எடுத்தது நாஜிகளோ ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு குறைவோ அல்ல, அவைகள் சாதாரணமான காரணங்கள். ரஷ்யாவும் உக்ரைனுடைய கனிம வளங்களை நோக்கி மிக வேகமாக நகர்வடைந்திருக்கின்றது. அமெரிக்கா அந்த கனிம வளங்களை பெற்றுக் கொண்டிருப்பதானது ரஷ்யாவினுடைய பெரும் அதிருப்தியை சந்தித்திருக்கின்றது. சற்று முன் கிடைத்த முக்கிய செய்தி, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்து சாதனைகள் படைத்து வந்த மைக் வால்ட்ஸ் திடீரென அமெரிக்காவினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கான அம்பாசிடராக நியமிக்கப்படுகின்றார் என்றும் அவருடைய இப்போதைய பதவியை இன்றைய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ பொறுப்பேற்பார் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். மைக் வால்ட்ஸ் அமெரிக்க சமுதாயத்திற்காக கடுமையாக உழைத்தவர், நமது நாட்டிற்கே என்றும் முன்னுரிமை என்று அமெரிக்க அதிபரினுடைய கொள்கையை முன்னெடுத்து சென்ற கடும் போக்காளர். இவர் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் சென்று மேலும் சிறந்த சேவையை இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் வழங்குவார் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இவர் தமது உதவியாளர் அலெக்ஸ் வோங்கையும் அழைத்தபடி செல்கின்றார் என்றும் இன்னொரு செய்தி தெரிவிக்கின்றது. ஐம்பத்தி ஒரு வயதுடைய இவருக்கு இராணுவ அனுபவம் உள்ளது. போர்க்களங்கள் நடைபெற்ற ஆப்கானிஸ்தான், மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்காவில் பணியாற்றிய அனுபவங்கள் கொண்டவர். டொனால்ட் ட்ரம்பை போலவே வீடு விற்பனை பிரிவிலும் சாதனை படைத்தவர். பாதுகாப்பு ஆலோசகர் என்கின்ற உயர் பதவியில் இருந்து இவர் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் செல்வதும் அங்கு அதிகாரமற்ற ஒரு பதவியில் இருப்பதும் இவருடைய பதவியினுடைய வீழ்ச்சியே என்று கூறினாலும் மைக் வால்ட்ஸ் இது மிக முக்கியமான பதவி என்றும் நன்றி உணர்வுடன் பாராட்டுவதாகவும் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் சிறந்த பாடங்களை கற்றுக்கொண்டு உயர்ந்த பதவிக்கு செல்லும் இவர் அமெரிக்காவிற்கு நல்ல சேவைகளை அங்கிருந்து வழங்குவார் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்க அதிபரினுடைய நண்பராகிய கோடீஸ்வரர் ஈலன் மஸ்க் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் இருந்து இனி அமெரிக்கா வெளியேற வேண்டும் என்று கூறியிருக்கின்ற நிலையில் அவருடன் இணைந்து பணிகளை முன்னெடுத்த இவர் இந்த பதவியிலிருந்து விலகி செல்வது ஒரு முக்கியமான இழப்பாகவும் இராணுவ சீருடையை கழற்றிய நிலையாகவும் இருக்கின்றது. இவர் ஏன் பதவி விலகுகின்றார் என்பதற்கு விளக்கமில்லை. ஆனால் நிர்வாக திறன் குறைந்தவர்கள் செய்வது போல ஹவுதி ஆயுததாரிகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த முடிவெடுத்த பொழுது அந்த விடயத்தை மற்றவர்களுக்கு காட்டி பெருமை கொள்வதற்காக இவரும் முக்கியமான அமைச்சர்கள் அங்கம் வகித்த சமூக வலைத்தள குழுவிற்குள் இந்த தகவலை பரிமாறியதனால் பலத்த சிக்கலில் மாட்டிக்கொண்டவர். அதிகாரம், நிர்வாகம் ஆகியவற்றில் போதிய பயிற்சி இல்லாத காரணத்தினால் இந்த செயலை செய்தார் என்றும் குற்றம் இருந்தது. எனவே இந்த தவறுக்கான தண்டனையாகவே இவர் பதவியை இழந்து இன்னொரு பதவிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருப்பதாக எழுதப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய செனட் இவரை அங்கீகரிக்க வேண்டும். இவரின் இடம் டிம் வால்ட்ஸிற்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. இவர் இப்பொழுது கவர்னராக இருக்கின்றார். உப அதிபர் பதவிக்கு போட்டியிட்டவர். மைக் வால்ட்ஸினுடைய வெளியேற்றம் அமெரிக்காவிற்கு நல்லது அல்ல என்று தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் போர்க்களம் மற்றும் ரஷ்யாவிற்கு நேரடியாக சென்று பேசியது, மத்திய கிழக்கில் காசாவினுடைய போர்க்களம், இஸ்ரேலுடன் பேசியது ஆகியவற்றில் அமெரிக்க அதிபரினால் எடுக்கக்கூடிய முடிவுகளை எல்லாம் அவருடைய மனதிற்கு ஏற்றபடி மிக காட்டமான கருத்துக்களினால் நிறைவேற்றிய இவர் வெளியேறுவது அமெரிக்காவிற்கும் அமெரிக்க மக்களுக்கும் நல்லது அல்ல என்றே நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதுபோல ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஆரோக்கியமாக அமையாதென்றே தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பதவியில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய பதவியின் அளவை கருத்தில் கொள்ளாத காரணத்தினால் இவர் விலகி செல்வது ஒரு நல்ல பாடமாகவும் இருக்கின்றது. மேலும் இந்த ஒப்பந்தம் நிலைபேறு பெறுமா என்பதற்கு டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார ஆய்வு நிபுணர் பிளமிங் ஸ்பிளிக்வெல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, உக்ரைனை பொறுத்தவரையில் இந்த போரினால் விழுந்த அடியும் ரஷ்யாவுடன் தப்பி பிழைப்பதற்காகவும் மட்டுமே தன்னுடைய அதி உயர்ந்த விலை உள்ள பெரும் வருமானத்தை தரக்கூடிய பொருட்களை எல்லாம் அமெரிக்கா அடிமாட்டு விலையில் அள்ளி செல்ல விட்டிருக்கின்றது.
ரஷ்யாவிடமிருந்து நாட்டை பாதுகாப்பதற்காக. உக்ரைன் தொடர்ந்து தன்னை பாதுகாப்பதற்கான போருக்கு உரிய எந்த விதமான அதிநவீன ஆயுதங்களையும் தராத காரணத்தினால் உக்ரைனினால் ரஷ்யாவை விரட்டி அடிக்கவும் முடியாமல் போயிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா கனிம வளங்களை கைவைத்திருப்பதானது உக்ரைனினுடைய நலத்தில் அமெரிக்காவினுடைய நோக்க இலக்கிற்கும் ரஷ்யாவினுடைய நோக்க இலக்கிற்கும் இரண்டும் வேறுபாடுகள் கொண்டவை அல்ல. தராசில் நிறுத்து பார்த்தால் ஒன்று போரின் மூலமாக வளங்களை கைப்பற்றவும் இன்னொன்று போரை தடுப்பது போல வளங்களை கைப்பற்றவுமே முயற்சி எடுத்திருக்கின்றது. உக்ரைனுக்கு எதுவுமே நடக்கவில்லை என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தின் உண்மை விவரம் என்பதனால் உக்ரைனும் இதை விரும்பவில்லை. இவ்வளவு காரியங்களும் நடைபெற்றாலும் கூட உக்ரைனுக்கு ரஷ்யாவிடம் இருந்து அமெரிக்கா பாதுகாப்பு கியரண்டி ஒன்றை சரியான முறையில் வழங்கவில்லை. அமெரிக்கா உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்குமாக இருந்தால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒருவரை மற்றவர் வெல்லாவிட்டால் இந்த விவகாரத்தை முடிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தான் இந்த ஒப்பந்தம் நீண்ட கால அடிப்படையில் பல சிக்கல்களை தரும். ஒப்பந்தத்தை கூட பத்து வருடங்கள் என்று எழுதினாலும் அதனுடைய கடைசி பகுதியில் அடுத்தடுத்த வருடங்களில் அந்த ஒப்பந்தத்தை சீர்திருத்துவது என்று குறிப்புரைகளை போட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவிற்கும் பகிர்ந்தளித்து, ஐரோப்பாவிற்கும் பகிர்ந்தளித்து, சீனாவிற்கும் பகிர்ந்தளிக்க வேண்டிய நிலை ஒன்று இருப்பதை அது காட்டுகின்றதா தெரியவில்லை. அதே நேரம் வடகொரியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே புதிய பாலம் ஒன்றை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை இன்று மே தினத்தன்று ரஷ்ய அதிபர் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இதன் மூலமாக வடகொரியாவும் ரஷ்யாவும் பாலத்தின் மூலமாக இணைவடைகின்றன. இதுபோல ரயில்வே பாலம் ஒன்றையும் போடுவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள். வடகொரியாவிலிருந்து ரஷ்யா நோக்கி ஒவ்வொரு நாளும் முன்னூறு கார்கள் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதிலிருந்து மூவாயிரம் பேர் வரை கடக்கின்றார்கள். இது இனி அதிகரிக்க போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் சட்டென டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்யலாம் என்று அறிவித்திருக்கின்றார். முதல் கட்டமாக ஐம்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை அனுப்புங்கள் என்றும் அமெரிக்காவினுடைய இரகசிய தகவல்களை உக்ரைனுக்கு வழங்குவதை நிறுத்தியிருந்த அமெரிக்க அதிபர் இப்பொழுது அந்த தகவல்களை வழங்கும்படியும் கூறியிருக்கின்றார். எனவே போர் தொடரப்போகின்றது என்பது இதனுடைய யதார்த்த உண்மையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து துரை. வணக்கம் உறவுகளை.